ஓவியம் சிற்பக்கலையில் சாதனை படைத்த பதினெட்டு கலைஞர்களுக்கு தமிழ்நாடு அரசின் கலைச்செம்மல் விருதுகள் அறிவிப்பு. சென்னை அரசு இசைக்கல்லூரி வளாகத்தில் வருகிற ஐந்தாம் தேதி நடைபெறும் இசை விழாவில் இக்கலைஞர்களுக்கு கலைச்செம்மல் விருதுகள் வழங்கப்பட உள்ளது. தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத் துறையின் ஓவிய நுண்கலை குழு வாயிலாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த மரபுவழி கலை வல்லுநர்களுக்கும் நவீன பாணி கலை வல்லுநர்களுக்கும் நுண்கலைத்துறையில் செய்துள்ள அரும்பெரும் சாதனைகளையும் சேவைகளையும் பாராட்டும் வகையில் ஆண்டுக்கு ஆறு கலைஞர்களுக்கு கலைச்செம்மல் என்னும் விருதுகள் தலா ஒரு லட்சம் வீதம் பரிசு தொகையும் வழங்கி வருகிறது. இவ்விருதுக்கான கலைஞர்களை தேர்வு செய்யும் வகையில் தேர்வாளர் கூட்டம் கலை பண்பாட்டுத்துறை இயக்குனர் சேரா காந்தி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஓவியர்கள் கோபிநாத், ஜெயக்குமார், சண்முகப்பிரியா, சிற்பிகள் தே. ராதாகிருஷ்ணன், சபாபதி, கோவிந்தராஜன், நவீன சிற்பக் கலைஞர்கள் ராகவன், நாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்கு வரையிலான மூன்று வருடங்களுக்கு பதினெட்டு கலைஞர்களை தேர்வு செய்தனர். சென்னை அரசு இசைக்கல்லூரி வளாகத்தில் ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று மாலை நாலரை மணி அளவில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் தலைமையிலும் சுற்றுலா பண்பாட்டு மற்றும் அறநிலையங்கள் துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் முன்னிலையிலும் நடைபெறும் இசை விழாவில் இசைக்கலைஞர்களுக்கு கலைச்செம்மல் விருதுகள் வழங்கப்பட உள்ளன.